நான் பாண்டியம்மா.
வாங்கக்கா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
ஒன்றும் பண்ணலையா?
ஒன்றும் செய்யலை பாண்டியம்மா. போன வருஷம் மாதிரி என் மகன் இருந்தான். என் புள்ள எனக்கு சர்ப்ரைஸாக எல்லாமே பண்ணுச்சு. இந்த சேலை கூட போன வருஷம் என் புள்ள எடுத்து கொடுத்த சேலை தான். ரெண்டு சேலை எடுத்து கொடுத்துச்சு என் புள்ள. இந்த வருஷம் என் புள்ள என் பக்கத்தில் இல்லையா, ஒன்றுமே இல்லை, ஒன்றும் பண்ண முடியல. சரி பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம். ஆ நம்ம எவ்வளவு தான் லட்சம் ஒரு லட்சத்துக்கு நம்ம சேலை எடுத்தாலும் ட்ரெஸ் எடுத்தாலும் நம்ம பெத்த புள்ள ஒரு ஒரு ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அது நமக்கு பெரிய, அது ஒரு பெரிய சந்தோஷம். அது மாதிரி தான் இது என் புள்ள எடுத்து கொடுத்த சேலை எனக்கு வந்து பொக்கிஷம் மாதிரி. எவ்வளவு நம்ம எவ்வளோ காசு நம்ம செலவு செஞ்சு நம்ம செஞ்சாலும் நம்ம புள்ள எடுத்து கொடுக்குற மாதிரி வராது. ஏன் ஆரம்பத்தில் நம்ம புருஷன், ஆரம்பத்தில் நம்ம வீட்டுக்காரர் தர மாதிரி வராது. ஆனால் இப்போ நம்ம ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க என்ன செஞ்சாலும் நமக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷமே இருக்குது இருக்குதுல்ல. என் புள்ள மாதிரி எல்லா பேருக்குமே இந்த பாக்கியம் கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களும் அவங்கவுங்க அம்மாமார்களுக்கு அந்த மா சந்தோஷப்படுத்தணும். ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் ஒரு பிறந்த நாளைக்காக சந்தோஷப்படுத்தணும். எத்தனையோ பிள்ளைங்க வந்து அம்மாவை சீ நீ போ அங்கே போ அப்படின்னு சொல்கிற காலத்தில் இப்படி ஒரு பிள்ளை எனக்கு பிறந்துக்குன்னா உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அதை சொல்லி.